ஆகில் துயில் வாசா அலைமகள் மகிழேசா நாராயணா நாராயணா
ஹலோ.
நாராயணா.
அழித்துயில் வாச அலைமகள் மகிழேசா.
ஆகில் துயில் வாசா அலைமகள் மகிழேசா.
அழித்துயில் வாச அலைமகள் மகிழேசா அச்சுதனே முகுந்தா.
அச்சுதனே முகுந்தா.
அச்சுதனே முகுந்தா ஆனந்த ஸ்ரீ வைகுந்தா. அச்சுதனே முகுந்தா ஆனந்த ஸ்ரீ வைகுந்தா. ஓம் நமோ நாராயண.
ஓம் நமோ நாராயண.
நாராயண.
நாராயணா. ஆ
ஆதிசடசயன அருள் தருமாய் வாமன. ஆதிசடசயன அருள் தருமாய் வாமன. பூமி தனை மீட்டு புண்ணிய நீ அருள்வாய்.
பூமிதனை மீட்டு புண்ணியனே அருள்வாய்.
ஆதிசடசயன அருள் தருவாய் வாமன. பூமி தனை மீட்டு புண்ணிய நீ அருள்வாய். நாரணபுர
நாராயணா நாராயணா நாராயணா.
நாரண பூரணனே நலம் தரும் நாயகனை.
நாரண பூரணனே நலம் தரும் நாயகனே.
நாரண பூரணனே நலம் தரும் நாயகனை. நான் மறை வேதம் தந்த.
நாடக வேதம் தந்த.
நான் மறை வேதம் தந்த தத்துவ குணசீலனே. நான் மறை வேதம் தந்த தத்துவ குணசீலனே. ஓம் நமோ நாராயண.
ஓம் நமோ நாராயண.
நாராயண நமோ நாராயண நமோ நாராயண நமகே. ஹரிவம் நமோ நாராயண நமகே. ஓம் நமச்சிவாய நமகே. வாடினேன் வாடி வருந்தின மனத்தா பெருந்துறமையில் பிறந்து கூடினேன் கூடி இளையவர் தம்மோடு அவர் தரும் கல்வியை கருதி ஓடினேன் ஓடி உய்வதர் பொருளா உணர்வென பெருமதம் அறிந்து நாடினேன் நாடி நான் கண்டு கொண்டேன் நாராயணன் நாம் என்று சொல்லக்கூடிய விஷ்ணு கடாட்சத்தால் நாரதன் என்று பெயர் பெற்ற நான் இன்று அதிகாலை பொழுது எழுந்தது நேமனிஷ்டங்களை முடித்து 14 லோகமும் சென்று வருகின்ற மார்க்கத்தில் பராபரத்தில் பரம் தோன்றி பரத்திலே சிவம் தோன்றி சிவத்திலே சக்தி தோன்றி சக்தியிலே நாதம் நாதத்திலே விந்து விந்துவிலே சதா சிவம் சதா சிவத்தில் மகேஸ்வரன் மகேஸ்வரன் ருத்ரமன் ருத்ரமலை விஷ்ணு விஷ்ணுவிலே பிரமா பிரமாவுலே ஆகாயம் ஆகாயத்தில் அக்னி அக்னியிலே வாயு வாயுவிலே பிருத்திவி பிருத்திவிலே அப்பு அப்புவிலே அன்னம். இந்த அன்னத்தினால் தேவர்கள் மனிதர்கள் பறவைகள் விலங்குகள் தாவரங்கள் நீர் வாழ்வன நில வாழ்வு என்று சொல்லக்கூடிய 7 வகை தோற்றம் 84 லட்ச ஜீவ பேதங்களை படைக்கக்கூடிய ஆழத்திலே அந்த ஆழத்திலே வருங்காலத்திலே என் குலத்திலே மூலாதாரத்திலே தானிருந்து வாசி முடைக்கின்றான். அண்டத்திலே பிண்டத்தை சேர்த்து உயிர்களை படைப்பது ஆக பிரமாவாக இருந்தாலும் கூட அதற்கு அடுத்தாற்போல் இயல் இசை நாடகம் என்று சொல்லக்கூடிய முத்தமிழுக்கும் ரிக் யஜூர் சாமம் அதனொன்று மட்டும் சொல்லக்கூடிய 4 வேதங்களுக்கும் ஆயிர வேதம் அர்த்த வேதம் தனுர் வேதம் காந்த ரூபம் என்று சொல்லக்கூடிய 4 உப வேதங்களுக்கும் வேதாந்தம் வைசேடிகம் பாட்டம் பிரபாகம் உத்தரமீமாஞ்சை பூர்வமீமாஞ்சை என்று சொல்லக்கூடிய 6 சாஸ்திரங்களுக்கும் 18 புராணங்களுக்கும் 28 ஆகமங்களுக்கும் 32 தர்மத்திற்கும் 64 கலை ஞானத்திற்கும் 96 தத்துவத்திற்கும் ஆகப்பட்ட அங்கத்திற்கும் ஆதாரமாக விளங்கக்கூடிய வெள்ளை கலை உடுத்தி வெள்ளை பணி பூண்டு வெள்ளை கமலத்தில் வெட்டி ஒருப்பால் வெள்ளை எரியாசனத்தில் அரசனோடு சரியாசனம் வைத்த தாய் என்று போற்றக்கூடிய தாய் கலைவாணியை கண்டு வணங்கி ஆசிகள் பல பெற்றுக் கொண்டு ஆக இருப்பும் நேராக கைலைங்கிரி சென்றடைந்தேன். அங்கு பெற்றிருக்கக்கூடியவனோ அஞ்சு முனை மட்டாதான் அனாதியான மந்திரம் நெஞ்சில் நிறுத்தி கொண்டு நீரருள் செப்பரே பஞ்சமன பாதங்கள் 100 கோடி செய்யணும் பஞ்சு போல பிறந்திடவே நான்மறைகள் பணிமென்று சொல்லக்கூடிய அந்த கைலாச பதியானை கண்டு வணங்கி ஆசிகள் பல பெற்றுக் கொண்டு இச்சா சக்தி கிரியா சக்தி ஞானா சக்தி குடிலா சக்தி யோகா சக்தி என்ற வரிசையில் இந்த ஆதிபரா சக்தி கண்டு வணங்கி ஆசிகள் பல பெற்றுக் கொண்டு மீண்டும் நேராக வைகுந்தம் சென்றடைந்தேன். அங்கு பெற்றிருக்கக்கூடியவனோ மெச்சுமகள் வெங்கடமா வெண்பாவீர் பாதிகளில் இச்சையுள் ஜென்மம் எடுக்கமா மச்ச குருமா கோலா சிங்காலா ராமா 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 திறந்து சொன்னானே மச்சா கோருமா வராகா வாமண்ணா நரசிங்கா பரசுராமா ராமா பலராமா கிருஷ்ணா கல்கி என்று சொல்லக்கூடிய ஆதி அந்தமில்லா அபூர்வ கோவில் கொண்டு ஹால் கடலில் பள்ளி கொண்டு இருக்கக்கூடிய அந்த ஸ்ரீமத் நாராயணமூர்த்தியை கண்டு வணங்கி ஆசிகள் பெற்றுக்கொண்டு வீரலட்சுமி விஜயலட்சுமி கஜலட்சுமி சந்தான லட்சுமி தானிய லட்சுமி என்ற பாட்டு மகாலட்சுமி கண்டு வணங்கி ஆசிகள் பல பெற்றுக்கொண்டு கிரேதாயுகம் திரேதாயுகம் துபாபரயுகம் நடந்து கொண்டு இருப்பதோ கலியுகம்.
கலியுக கடவுள் கந்த பெருமானுக்கு தொண்டு செய்ய வண்ணமாக அற்புதமான வேள்விமலை சாரல் வந்துள்ளேன். கலகம் கிடைக்க வேண்டுமானால் யாரை வணங்குவது, எப்படி வணங்குவது என்று பார்க்கின்ற பொழுது ஒரு தொழில் செய்தால் அதில் விக்கன வராமல் இருக்க அந்த விக்னம் நாயகனை வணங்குவது முறையாகும். அல்லல்வோம் வல்வினைவோம் அன்னை வயிற்றில் பிறந்த கொள்ளைவோம் போகா துயரம்போம் நலசர் குணமதிய மாமருளை வீட்டில் இருக்கும் செல்வா கணபதியை கைதொல்லக்கால் என்று சொல்லி கிணங்கு ஐந்து கரத்தோணி ஆணை முகத்தினை இந்து இளம்பரை ஓட்டமிட்டனை நந்தி மகந்தனை ஞான குழுந்தனை புந்தியில் வைத்து அடிபடிரும் என்று சொல்லி அவரை வணங்கி அவரோடு இணங்கி நம் கழகத்தை தோங்குவது சித்தமாகும். நாராயண நமக.
இங்கு கலகப்பிரியராக நடித்து உங்களை மகிழ்த்து கொண்டிருக்கும் காரைக்குடியை சேர்ந்த ரவி பிரசாத் அண்ணார் அவர்களுக்கு கிராமத்தின் சார்பாக பொன்னாடை பொருத்தப்படுகிறது. கைதட்டு கைதட்டு.
பொன்னாடை போற்றி புகழாரம் சேர்த்த மாபெரும் கிராம பொதுமக்கள் அனைவர்களுக்கும், இளைஞர் மன்றத்தார்களுக்கும், மகளிர் மன்றத்தார்களுக்கும், சுற்று வட்டார நாடக கலா ரசிக பெருமக்கள் உங்கள் அத்தனை உள்ளங்களுக்கும், எங்கள் கலைஞர்களுக்கெல்லாம் பொன்னாடை போற்றி பெருமை சேர்த்த உங்கள் அத்தனை உள்ளங்களுக்கும் நன்றி. நன்றி கலந்த வணக்கத்தோடு ஒரு நாளைக்கு ஒரு கலகம் செய்ய வேண்டும். அப்படி கலகம் செய்யாது போனால் சிரசாகப்படுது ஆயிரத்தெட்டு சுகலாக வெடிக்க கடவுது என்று எனது அண்ணன் தக்கன் கொடுத்த சாபத்தினால் கலகம் எங்கே, கலகம் எங்கே, கலகம் எங்கே என்று தேடிக்கொண்டு வருகின்ற வேளையில் அற்புதமான வேள்விமலை சாரலை கண்டேன். கலகத்திற்கு உகந்த இடம் இதுதான் என்று மனதில் உள்ள உறுதி கொண்டேன். இந்த உலகத்திற்கும் என்னுடைய கலகத்திற்கும் கீர்த்தி அளிக்கக்கூடிய நோய் எல்லாம் அந்த விநாயக பெருமானை, எல்லாம் அந்த மகா கணபதியை, எல்லாம் அந்த சொர்ண விநாயகரை ரெண்டரை சுதிகளை போற்றி பாடவேன். அவனின்றி ஓர் அணுவும் அசையாது என்று சொன்னார்களே, அந்த கற்பக விநாயகரை, அந்த எல்லாம் அந்த கற்பக விநாயகரை தானே போற்றி பாட வேண்டும். அவனின்றி ஒரு செயலும் இந்த உலகத்திலே நடக்காதே. அவனை தொழுவோம். அவருடைய அனுகிரகத்தாலே மக்கள் எல்லோரும் நோயில்லாத வாழ்வும் குறைவில்லாத செல்வமும் அம்பாள் காளியாத்தாளுடைய ஆக பெருமைகளும் அருமைகளும் ஆன்மீக மென்பர்களும் எல்லோரும் நோயில்லாத வாழ்வும் குறைவில்லாத செல்வமும் அவரவர் செய்கின்ற தொழில்களில் எல்லோரும் வெற்றி பெற்று ஆக மாணவ செல்வங்கள் குழந்தை செல்வங்கள் எல்லோரும் நம் மண்ணிலே பெரிய மனிதர்களாக கல்வியை கற்றி இந்த உலகத்திற்கு முதன்மையான மனிதர்களாக வர வேண்டும் என்று சொல்லி அந்த அம்பாளையும் கற்பக விநாயகரையும் ஆக விநாயகரை வர்ணித்தால் எப்படி இருக்கும் தெரியுமா? ஹலோ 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 அப்படி இருக்கும். ஓ ஓ ஓம் பிரணவ பொருளே, ஓம் கணபதி சரணம் சரணம் சுவாமி பேசும் தெய்வமே பிள்ளை செல்வமே பெருவாழ்வு தரவாணி, பெருவாழ்வு தர வாணி.
பிரணவ பொருளே ஓம் கணபதி சரணம் சரணம் சுவாமி.
பேசும் தெய்வமே பிள்ளை செல்வமே, பேசும் தெய்வமே பிள்ளை செல்வமே, பெருவாழ்வு தரவாணி, பெருவாழ்வு தரவாணி. ஜீவநதியான காவிரி தந்த ஜெகன் சகா சரணம். சித்தர்கள் பக்தர்கள் இதய மேடையில் சிரிக்கும் பூரண சரணம். யாகனக்கத்தின் மூல பொருளை இரளுலகே தருவே. யாகனக்கத்தின் மூல பொருளை இரளுலகே தருவே. எண்ணியவர்க்கு எண்ணம் போலவே எல்லாம் தருகின்ற இறைவா.
பிரணவ பொருளே
ஓம் கணபதி
சரணம் சரணம்
சுவாமி,
பேசும் தெய்வமே
பிள்ளை செல்வமே
வாழ்வு தரபாணி,
பெருவாழ்வு தரவாணி. மகாபாரதத்தை மேருவில் எழுதி மந்திரமூர்த்தியே சரணம். மலையாய் அலையாய் ஒளியாய் திகழும் மகா கணபதிய சரணம். பூபாரதத்தை சுமந்து இயக்கும் புண்ணிய புருஷனே சரணோ.
புண்ணியமூர்த்தியே சரணம்.
புத்தியும் சக்தியும் நித்தமும் அருளும் மகா ஜோதிய சரணோ.
பிரணவ பொருளே
ஓம் கணபதி
சரணம் சரணம்
சுவாமி,
பேசும் தெய்வமே
பிள்ளை செல்வமே
பெருவாழ்வு தரவாணி.
பெருவாழ்வு தர வா நீ. சபாஷ், அற்புதமான இசை முழக்கம். நன்றி நன்றி. கைதட்டி அண்ணே உங்களுக்கு மட்டும் நன்றினே. கைதட்டாமல் இருக்கக்கூடிய அத்தனை உள்ளங்களுக்கும் நன்றி. கைதட்டி அன்பு அண்ணார், ஆக அன்பு அண்ணார் அவர்களுக்கு நன்றி. ஒரு நிகழ்ச்சியை வைப்பது பெரிது அல்ல, அந்த நிகழ்ச்சி எப்படி ரசிப்பது என்பது பெரிது. ஆக இருப்பினும் கூட ஆக இந்த இடத்திலே குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை என்று சொல்லக்கூடிய ஐவகை குலங்களில் மலைமலை சார்ந்த இடத்தையும் பார்க்கின்ற பொழுது கண்ணுக்கு ரம்யமாக தெரிகிறது. பூத்து குலுங்கிற புதுமலர் சோலைகளை பார்க்கின்ற பொழுது சற்று இங்கேதான் தங்கிவிடலாமோ என்று ஒரு யோஜனை அல்ல, 100 யோஜனை தூரங்கள் அளவு கடந்து ஆசைகளாக பறந்தோடுகிறது. பெறப்பட்ட இடத்தையும் இடத்தில் வாழக்கூடிய மக்களையும் வர்ணித்தால் எப்படியெல்லாம் வர்ணிக்க வேண்டும். இடத்தை வைத்து மக்களுக்கு பெருமையா இல்லை மக்களை வைத்து தான் இடத்துக்கு பெருமையா என்று பார்க்கின்ற பொழுது இடத்தின் அழகை வைத்து மக்களுக்கு ஒரு பெருமை சேர்க்க வேண்டும். எப்படி சேர்ப்பது, எதை கொண்டு சேர்ப்பது என்று பார்க்கின்ற பொழுது மக்களெல்லாம் ஒன்று கூடி அற்புதமான முறைகளிலே ஆன்மீக வழிகளிலே அந்த காளி அம்பாளுக்கும் கற்பக விநாயகருக்கும் பரிவார தெய்வங்களுக்கும் ஒரு அற்புதமான விழாவாக புரட்டாசி செவ்வாய் அன்று அற்புதமான முறைகளிலே ஆக ஒரு விழாவை ஏற்படுத்தி இருக்கின்றீர்கள். ஆக இருப்பினும் அப்பேற்பட்ட தெய்வங்கள் எல்லோருக்கும் ஆக உறுதுணையாக இருந்து நன்மைகளை செய்து ஒவ்வொருடைய மனதிலும் மகிழ்ச்சிகளை கொண்டாட வேண்டும் என்று சொல்லுக்கிணங்க அற்புதமான இடம். ஆக இந்த இடத்திலே ஆண்களை விட பெண்கள் நிறைய கூட்டமாக இருக்கின்றது. ஆக இருப்பினும் கூட அத்தனை தாய்மார்களுக்கும் உள்ளம் கனிந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு ஆக இருப்பினும் இந்த இடத்துல ஆக பெண்கள் திருமணமான பெண்களும் உண்டு, திருமணமாகாத பெண்களும் உண்டு. ஐயா என்னையா சத்தாங்க, என்ன இங்கிட்ட ஒரு நாடகம் நடக்குது போல இருக்கே. சே, இது வள்ளி திருமணம், அது என்ன தூக்கு தூக்கியாத்தா இங்கிட்ட ஒண்ணு போயிட்டு. அற்புதமான முறைகளே திருமணமான பெண்களும் உண்டு, திருமணமாக காத்து கொண்டு இருக்கக்கூடிய பெண்களும் உண்டு. ஒரு திருமணமான பெண்கள் ஆக உடம்புலே எத்தனை இடத்துல குங்குமம் வைக்கணும்னு ஆக திருமணமான பெண்கள் யாராவது ஒருத்தர் சொல்ல முடியுமா? பாஞ்சா ஆச்சாச்சப்பா, என்ன விதிச்சு போயிருக்கே எல்லாரும்.
பதில் சொல்லக்கூடிய ஆளுகளை வீட்டுக்கு போயிட்டாங்க.
திருமணமான பெண்கள் குங்குமம் எத்தனை இடத்துல வைக்கணும் என்னுடைய கேள்வி. பொட்டு தான், வேற ஒண்ணும் இல்ல, பொட்டு குங்குமம் தான். திலகம்னு பேரு அதுக்கு. அந்த குங்குமத்துக்கு பேரு திலகம்னு பேரு. திலகம்னா குங்குமம்னு அர்த்தம், வதினா உடையவள்னு அர்த்தம். அப்ப குங்குமத்துக்கு உடையவள் யாரு அப்படின்னா அவதான் காளி, அவதான் நீலி, அவளே மாரியம்மாள், அவளே மலையம்மாள், அவளே முத்துமாரி. அப்ப குங்குமத்துக்கு உடையவள் யாருன்னா ஆதிபரா சக்தி. அவள் எடுத்த அவதார மகிமைதான் காளியாத்தா, மாரியாத்தா, ஜூலியாத்தா எல்லா அனைத்தும் அவதார மகிமைகள். ஆக ஒரு திருமணமான பெண்கள் எத்தனை இடத்துல குங்குமம் வைக்கணும், ஏன் அந்தந்த இடத்துல வைக்கணும் அப்படின்னு தெரிந்து வைக்கிறீங்களா, இல்ல தெரியாமலே குத்து மதிப்பா இருந்துச்சு வீட்டுல நானா அள்ளி பூசிக்கிட்டு வந்தேன்னு சொல்றீங்களா?
ஏதாவது ஒரு வழிக்கு வாங்க. சரி, திருமணம் ஆண்களை, திருமணமான பெண்களை விடுங்க, திருமணம் ஆகாத பெண்கள் இந்த ரெண்டு பேரும் சொல்லுங்க, எத்தனை இடத்துல குங்குமம் வைக்கணும்? திருமணம் ஆனதை விட்டுங்க, அவங்களுக்கு தெரியல. நீங்க படித்த பெண்கள், நல்ல கற்றறிந்த பெண்மக்கள், நீங்க படித்த மேதைகள், நீங்களாவது சொல்லலாம்ல. திருமணம் ஆகாத பெண்கள் இந்து தர்ம சாஸ்திரத்தின் பிரகாரம் நம்மெல்லாம் இந்துக்கள் என்பதை மறந்துவிடக் கூடாது. அப்ப இந்து என்று சொல்லக்கூடிய நிலை அந்த அம்பாளுக்கு உகந்த திலகத்தை குங்குமத்தை திருமணமான பெண்கள் எத்தனை இடத்துல வைக்கணும், திருமணம் ஆகாத பெண்கள் எத்தனை இடத்துல வைக்கணும் எங்க எதிர்பார்க்கிறேன். ஆகையினாலே இடத்திற்கு முருகப்பெருமான் குடிகொண்டு இருக்கின்றார். என்ன அழகி, என்ன அழகி, ஏத்த வீட்டு பெண்ணழகு கொப்பாக இருக்கக்கூடிய இந்த பெண்மகளை தானாக இப்பேற்பட்ட முருகனைத்தான் வர்ணிக்க வேண்டும். அழகு என்றாலே முருகி, முருகி என்றாலே அழகி, அழகுக்கு சொந்தக்கார முருகப்பெருமான். இவன் எப்படி குடிகொண்டு இருக்கின்றான் தெரியுமா? இரண்டரை சுதுகிலே பன்னிரு விழிகளுக்கு சொந்தமான இந்த முருகனைத்தானே போற்றி புகழ வேண்டும் இந்த இடத்திலே. பன்னிரு விழிகளிலே பரிவுடன் ஒரு விழியாய் என்னை நீ பார்த்தாலே போதும், வாழ்வில் இடரேது வாராது எப்போதும். சண்முகா பன்னிரு விழிகளிலே பரிவுடன் ஒரு விழியாய், பன்னிரு விழிகளிலே பரிவுடன் ஒரு விழியாய் என்னை நீ பார்த்தால் போதும். நின்றிருப்பதம் பணிந்து அன்புடன் உன்னை பணிந்து, நின்றிருப்பதம் பணிந்து அன்புடன் உன்னை பணிந்து திண்ணமாய் போற்றும் என்பாய் உந்திரு உள்ளம் கனிந்து.
சின்னமாய் போற்றும் என்பார் சின்னம் சிறு உள்ளம் கடிந்து
பன்னிரு விழிகளிலே
பறிவுடன் ஒரு விழியாள்
என்னை நீ பார்த்தால் போதும். பன்னக சயனன் பணிந்திடும் அருகா பாரோர் புகழ்ந்து போட்டிடும் குமரா.
பன்னகசயனன் மகிழ்ந்திடும் அருகா பாரோர் போற்றி காத்திடும் குமரா.
வண்ணமகில் ஏறும் வடிவேல் அழகா,
வண்ணமயில்
வடிவேல் அழகா.
வண்ணமயில் ஏறும் வடிவேல் அழகா, வள்ளி தெய்வானையுடன் காட்சி தரும் ஆறுமுகா.
வள்ளி தெய்வானையுடன் காட்சி தரும் ஆறுமுகா.
பன்னிரு விழிகளிலே
பரிவுடன் ஒரு விழியா,
பன்னிரு விழிகளிலே
பரிவுடன் ஒரு விழியா,
என்னை நீ பார்த்தாலே போதும், வாழ்வில் இடரேது வாராது எப்போதும். சண்முகா பன்னிரு விழிகளிலே பரிவுடன் ஒரு விழியாய் என்னை நீ பார்த்தாலே போதும். சபாஷ். நன்றி நன்றி நன்றி. கைதட்டிய அத்தனை உள்ளங்களுக்கும் நன்றி. நன்றி கலந்த வணக்கத்தோடு.